அல்லாஹ் ஒருவன் என முகம்மதே கூறுவீராக. அல்லாஹ் தேவையற்றவன், யாரையும் அவன் பெறவில்லை, யாருக்கும் பிறக்கவும் இல்லை, அவனுக்கு நிகராக யாரும் இல்லை. திருக்குர்ஆன் 112 1 முதல் 4 வரை.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம்.
தம்பி, ஏன் அழுகுற?
ஸ்கூலில் மத நல்லிணக்கத்துக்காக அல்லாஹ் அப்படிங்கிற தலைப்புல பவர் பாயிண்ட் போட்டுட்டு வர சொல்லியிருக்கிறாங்க.
அதுக்கா அழுகுற?
வெங்கட்டு, எபி அவங்கெல்லாம் அவங்க காட்ஸா படம் வச்சு பவர் பாயிண்ட் போட்டுட்டாங்க. நம்ம அல்லாவுக்கு படமே இல்லையே, எப்படி போடுறது?
திருக்குர்ஆனை எடுத்து படி, நல்ல யோசனை வரும். அப்புறம் பவர் பாயிண்ட் போடு.
போட முடியுமா?
அக்கா அக்கா, நீ போட்டு தரியாக்கா? ப்ளீஸ்க்கா ப்ளீஸ்க்கா.
சரி, நான் ட்ரை பண்றேன்.
புல்புல், டியூரேஷன் 5 மினிட்ஸ் தான்.
என்னது, 5 நிமிஷத்துல எப்படி போட முடியும்?
அக்கா, நீ தான் போட்டு தரேன்னு சொன்னீங்களா?
சரி, அழுகாத. இன்ஷா அல்லாஹ் நான் ட்ரை பண்றேன். தம்பி, பவர் பாயிண்ட் போட்டுட்டேன். நான் சொல்றத கவனமா கேளு. பவர் பாயிண்ட போட்டு நான் சொல்றத அப்படியே ஸ்கூல்ல சொல்லு, ஓகேவா?
Okay okay.
அஸ்ஸலாமு அலைக்கும். எனது பெயர் சுலைமான். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு அல்லாஹ். முஸ்லிம் ஆகிய நாங்கள் வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் ஒருவனே என்ற கொள்கை உடையவர்கள். அல்லாஹ் ஒருவனையே வணங்குகிறோம். அவன் தேவையற்றவன், யாரையும் அவன் பெறவில்லை, யாருக்கும் பிறக்கவில்லை, அவனுக்கு நிகராக யாரும் இல்லை.
நான் பள்ளிவாசலுக்கு போயிருக்கேன். அங்க உங்க வழிபாடையும் பார்த்திருக்கேன். உள்ள எதுவும் சிலை இருக்கிற மாதிரி தெரியலையே.
முஸ்லிம் ஆகிய நாங்கள் அல்லாவை எவ்வாறு வணங்குகிறோம், எதற்காக வணங்குகிறோம் என்பதை பெரும்பாலானோர் அறிந்திருக்க மாட்டீர்கள். அல்லாஹுடைய ஆற்றலையும் அறிந்திருக்க மாட்டீர்கள்.
سمع الله لمن حمده.
அல்லாவை நம் கண் பார்க்காது, அவனோ கண்களை பார்க்கிறான். அல்லாஹ் ஒளிமயமானவன், அவன் தூய்மையானவன். அவனுக்கு தூக்கம், பலவீனம், தோல்வி, இயற்கை உபாதை, மனைவி, மக்கள், தாய், தந்தை, பசி, தாகம் என எதுவும் அவனுக்கு கிடையாது.
الله أكبر.
எந்த ஒரு காரியத்தையும் அவன் ஆகு என சொன்னால் அது ஆகிவிடும். அவனே அண்ட சராசரத்தை படைத்தான். மனிதனுக்காக அல்லாஹ் பூமியையும் அதிலுள்ள அனைத்தையும் படைத்தான், பராமரிக்கிறான். இரவு, பகல், சூரியன், சந்திரன் மனிதன் பயன்பட படைத்தான். நட்சத்திரங்களும் அல்லாஹ் கட்டளைப்படி வசப்பட்டுள்ளது. அல்லாஹ் வானத்திலிருந்து இறக்கி வைக்கும் மழையினால் வறண்ட பூமியையும் செழிக்க செய்கிறான். அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்ற ஒருவரை படைத்து அவரிலிருந்து ஆண் பெண்களை பல்கி பெருகச் செய்தான். அவன் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன். தான் படைத்த படைப்பிலேயே மனிதனை அழகாக படைத்த அல்லாஹ் மனிதன் பாவத்தின் பக்கம் நெருங்காதிருக்க ஒரு அற்புதத்தை தந்தான். அது மனிதர்களிலேயே தேர்வு செய்யப்பட்ட தூதர்கள் மூலம் தனது நற்செய்தியை தந்தது. அவ்வாறு அல்லாஹ் இறுதியாக தேர்வு செய்தது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை. அவர் மூலம் மனித இனத்திற்கு திருக்குர்ஆன் எனும் இறுதி வேதத்தை வழங்கினான். அந்த திருக்குர்ஆனையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வழிகாட்டுதலையும் முஸ்லிமாகிய நாங்கள் பின்பற்றுகிறோம். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழியிலேயே பள்ளிவாசலில் அல்லாஹுவை வணங்குகிறோம்.
الله أكبر. الله أكبر.
அல்லாஹுவை நம் கண் பார்க்காது, அவனோ கண்களை பார்க்கிறான் என்ற நம்பிக்கையுடன் வணங்குகிறோம்.
டியர் ஸ்டூடெண்ட்ஸ், மாணவர்களிடையே புரிந்துணர்வும் நல்லிணக்கமும் ஏற்படணுங்கிறதுக்காகத்தான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது. புரியுதா? ஓகே தம்பி, இப்போ உன்கிட்ட ஒரு கேள்வி. இந்த பவர் பாயிண்ட்டை யார் போட்டது?
எங்க அக்கா புல்புல் போட்டு தந்தாங்க சார்.
ஸ்டூடெண்ட்ஸ், ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு பிராக்டிக்கல் நாலேஜ் வளரணுங்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி ப்ராஜெக்ட் எல்லாம் தர்றோம். அதை நீங்க தான் செய்யணும். ஓகேயா? சரி, தம்பி, உனக்கு ஜெனரல் நாலேஜ் இருக்கான்னு பார்க்க ஒரு கேள்வி. அல்லாஹுவ நாம பார்க்க முடியுமா?
கட்டாயம் பார்க்கலாம். திருக்குரான் காட்டி தந்த வழியிலும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து காட்டிய வழியிலும் நாம் வாழ்ந்தால் மறுமையில் அல்லாஹுவை நேரில் பார்க்கலாம். அப்பொழுது அல்லாஹ் தேர்வு செய்த நல்லடியாருக்கு சொர்க்கத்தை தருவான்.
Very good, very good.
எல்லா புகழும் இறைவனுக்கே.
உங்கள் வணக்கத்திற்குரியவன் ஒரே ஒரு இறைவனே. அவனைத் தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை. அவன் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன். திருக்குர்ஆன் 2:163.